நம்ம சிபு சூரியன் ஷேர் பண்ண ஒரு பதிவு ரசிகர்களிடையே இப்போ அதிக அளவில் பரவிட்டுருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சிபு சூரியன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜய் சேதுபதி கூட எடுக்கப்பட்ட இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி கெஸ் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட பதிவிட்டிருந்தார். ஸோ இதை பார்த்ததும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். பட் அவங்க யதார்த்தமாக மீட் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் இருக்குது. பட் என்னன்னு சொல்லி தெரியல. சிபுவே அவரே கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் கேப்ஷனில் போட்டிருக்காரு. ஸோ இதை பார்த்த ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஹைதராபாத்துக்கு, அதாவது பிக் பாஸ் தெலுங்கு எட்டுக்கு விடுதலை டூ மூவி ப்ரொமோஷனுக்காக போயிருக்காரு. போயிட்டு ரிட்டன் தமிழ்நாட்டுக்கு சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இருக்கும்போது யதார்த்தமாக ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எனக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. நீங்கள் என்ன கெஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். ஸோ இந்த போஸ்ட்டோட கமெண்ட் செக்ஷன் பார்க்கும்போது தான் ரசிகர்களோட ஃபீலிங்கை புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதாவது roja season two வரப்போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ நம்ம ரோஜா டூ அனௌன்ஸ்மெண்ட் ஆஃபீஸில் வரதுக்கு முன்னாடியே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் வந்தது. ஸோ இப்போ அதை பற்றி தான் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிகிட்டு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ரோஜா சீரியலில் உங்களை தவிர யாரையும் ஹீரோவாக பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது வித்தவுட் அர்ஜுன் ரோஜா, ப்ளீஸ் இன்னொரு சன் டிவி சீரியலில் கம்பேக் கொடுங்க சிபு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே எமோஷ்னலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு ஃபேன் பார்த்தீங்கன்னா, தலைவா ரோஜா டூ மிஸ் you உங்கள் அர்ஜுன் கேரக்டரை எப்படி நீங்கள் இல்லாமல் ரோஜா பார்க்குறது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஃபீலிங்ஸ் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நம்ம சிபு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் வர ஒரு புது சீரியலில் கமிட் ஆகிருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம முன்னாடியே அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் மெயின் லீடாக பார்த்தீங்கன்னா நம்ம சிபு சூரியன், விராத் அவங்க நடிக்கிறாங்க. ஸோ ஃபீமேல் இதில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ரெட்டி, அதுக்கப்புறம் சாயா சிங். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஜீ தமிழில் தான் கமிட் ஆகிருக்காரு சிபு. ஸோ ரோஜா சீரியலே நீங்கள் வந்திருக்கலாம், இல்லை சன் டிவியில் ஒரு கம்பேக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் அவங்களோட ரிக்வஸ்ட்டை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இந்த roja season two வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதில் சிபு இல்லாமல் இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணுங்கள். சிபுக்கு பதிலாக யார் ஹீரோவாக நடித்தாலும் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் சொன்னாலும், இருந்தாலும் யார் ஹீரோவாக நடித்தா ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிப்பீங்க அப்படிங்கிறதையும் கீழே சொல்லலாம்.